இருக்கிறவங்களாம் இவ்வளோ பெரிய வயசானாலும் ஆனா தேவனுடைய சத்தத்தை கேட்டு நீங்க வந்தீங்க பாத்தீங்களா, ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. ஆஹ் இன்னும் கொஞ்ச நேரத்துல நான் ஒரு பாடல் மட்டும் பாடணும். ஏன்னு கேட்டீங்கன்னா, என் கூட இணைஞ்சு ஊழியம் செய்கிறவர் அன்பு சகோதரர் பாஸ்கர், அவருடைய துணைவியார் மிராக்கல்ஸ், அவருடைய சொந்த பந்தம்லாம் வந்திருக்கிறாங்க. அதுக்காக நான் முதலாவது ஆண்டவருக்கு நான் நன்றி சொல்றேன். பாருங்க, எங்கேயோ இருக்கிறாங்க. அவங்க மனைவி பாருங்க, ஒரு ராமச்சந்திர ஆஸ்பத்திரியில நர்ஸா இருக்காங்க. ஆனா நாங்க எந்த அவரு இந்த ஊழியத்தை அவங்க தான் முத முதல்ல வந்து வாலிப பிள்ளைகளை நடத்தினாங்க. அல்லேலூயா. சில காரியங்கள் சில காரணங்களால சில வருஷங்கள் வர முடியல. ஆனா நாங்க ஜெபிச்சோம். ஆனா கர்த்தர் அவங்கள பாருங்க, வர வழியில கூட எவ்வளவு தடைகள், வாகனம் ரிப்பேர் ஆயிடுச்சு. அவங்க எத்தனை மணிக்கு, பத்தரைக்கெல்லாம் பதினோரு மணிக்கெல்லாம் இங்க இருந்திருப்பாங்க. வந்தவாசி பகுதிக்கு அந்தாண்ட வந்து ரிப்பேர். பிசாசானவன் வந்து ஏதாவது ஒரு திட்டம் பண்ணுவான், எதனா ஒரு தடையை கொண்டு வருவான். ஆனா சாப்பாடெல்லாம் வந்துச்சு. இருந்தாலும் ரெண்டு டைம் கேக் சாப்பிட்ருக்கிறீங்க, நீங்க சந்தோஷமா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானே ஒண்ணு கூட சாப்பிடல இன்னைக்கு, என்னன்னு தெரியல, அதிசயமா இருக்குது. அல்லேலூயா. எப்படியாவது இந்த ஊழியம் நடக்கக்கூடாது, இவங்க சமாதானமா இருக்கக்கூடாதுன்னு பிசாசு பல திட்டங்களை போடுவான். தேவதை ஐயா சொன்னாங்க, ஐயா என்னை கூட்டம் இருக்குல்ல செய்தி கொடுக்கறதுக்கே உனக்கு ஏகப்பட்ட பிரச்சனை வரும். அல்லேலூயா. நாம் பிரச்சனையை பார்க்காத ஆளே கிடையாது, பிரச்சனையை சந்திக்கிற ஆள் நான். அல்லேலூயா. ஆனா சில காரணத்தினால என்ன பண்ணிட்டேன், ஆண்டவர் என் பிரச்சனையெல்லாம் சந்திப்பாருன்னு நான் அவர்கிட்ட ஒப்பு கொடுத்துட்டு அமைதியா இருக்கிறேன். அல்லேலூயா. இறங்கினா இந்த பொன்னியம்மா கோயில இருந்து ஆட்டம் ஆடி பாட்டு பாடுறது, க உடுக்க எடுக்க, கத்தி எடுக்கிறது, கம்பு எடுக்கிறதுக்கு எல்லாமே எனக்கு தெரியும். ஆனா என் தேவனாகிய இயேசு என் இருதயத்துல வந்ததுனால அவரு எனக்காக அவர் அந்த வேலையில செய்ய ஆரம்பிச்சிட்டார். அல்லேலூயா. ஏன்னா சர்வ வல்லமை உள்ள தேவன் சூரியனை படைச்சாருன்னா அந்த சூரியனுக்குடைய பவரே இவ்வளவு இருக்குதுன்னு சொன்னா அப்போ அவர் எவ்வளவு பெரிய வல்லமை உள்ள தேவன். அல்லேலூயா. நீங்க அன்பான தேவ பிள்ளைகளே, பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, வாலிபர்களே, இன்றைக்கு இந்த இடத்த விட்டு நீங்க போகும்போது நீங்க எதையுமே கொடுக்க தேவையில்லை, எதையுமே செய்ய தேவையில்லை. உங்க இருதயத்துல இயேசுவை நீங்கள் சுமந்து கொள்ளுங்கள், ஏற்றுக்கொள்ளுங்கள். அவ்வளவுதான் உங்களால சொல்றது. எங்களால எங்க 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 என்ன வேலைன்னா சொல்றதுதான் எங்க வேலை. அல்லேலூயா. இயேசு ஏத்துக்குங்க, பேரை மாத்தாதீங்க, ஊரை மாத்தாதீங்க, ஜாதியை மாத்தாதீங்க. அல்லேலூயா. இயேசுன்ற தெய்வம் தான் இதுல எங்கேயுமே ஜாதி கிடையாது. ஏன்னா மதம் மாத்தான்னு சொல்லுவான், மதம் பிடிச்சவன்னா அந்த சொல்லு சொல்லுவான். மதம் பிடிச்சிருக்கான் இல்லையா, மாடெல்லாம் பாத்தீங்கன்னா என்னன்னு கேட்டா இந்த ஆடு மதம் பிடிச்சிச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அல்லேலூயா. அந்த மாதிரி சில மனிதர்கள் சொல்லுவாங்க மதம் மாற்றான். மதமே கிடையாது, இயேசுவுக்கு மதம் கிடையாது. இயேசுவுக்கு என்ன சொல்ற, இயேசுவுக்கு மதமே கிடையாது. அல்லேலூயா. அவர் இருதயத்துல வந்து வாசம் பண்ணுகிற தெய்வம், இருதயத்துல வாச இவர் வந்து உன்னை என்னை ரட்சிக்கிற தெய்வம். அல்லேலூயா. பாவத்தை மன்னிக்கிறோன்னு சொன்னா இயேசு ஒருவர் தான் பாவம் மன்னிக்க முடியும். பரலோகத்துக்கு போகணும்னு சொன்னா இயேசு இல்லாத பரலோகத்துக்கு போக முடியாது. அல்லேலூயா. வேதம் சொல்லுது, நானே வழியும் சத்தியமும் ஜீவனமா இருக்கிறேன். ஆண்டவர் உயிரோடு இருக்கிறார். அல்லேலூயா. நீங்களும் நானும் கேட்கறோமோ இல்லையோ, இந்த மலை கேட்டு இருக்குது. அல்லேலூயா. நீங்க நிச்சயமாக இந்த மலை கேட்டுட்டே இருக்குது. அது மலை கூட ஒரு நாளைக்கு பேசும். அதான் சொல்றார், மலைகள் எல்லாம் வழிகள் ஆக்குவேன், குன்றுகள் எல்லாம் பதுராக்குவேன்னு சொன்னார். அல்லேலூயா. இன்னைக்கு எத்தனையோ மலைகள் எல்லாம் பாருங்க, கேரளா பகுதியில எவ்வளவு மழை பெஞ்சு ஒரு மா ஒரு ஒரு தொகுதியே இல்லை. அல்லேலூயா. கடைசி காலம் இது, மாமிசமான யாவர் மேலே என் ஆவியை ஊற்றுவேன் என்று சொன்னவர் இப்பொழுது அவருடைய ஆவியை ஊற்றிக் கொண்டிருக்கிறார். அல்லேலூயா. எல்லாரும் கரங்களை உயர்த்தி ஆண்டவரே, அந்த இருக்கிற இடத்துல நீங்க எழுந்து நில்லுங்க. இருக்கிற இடத்துல நின்று எழும்பி நில்லுங்க. அல்லேலூயா. இருக்கிற இடத்துல எழும்பி நிற்போம். இது கடைசி நேரம். ஆமென். கடைசி நேரம். ஆண்டவரை நீங்க சுமந்து கொள்ளுகிற நேரம். ஆண்டவர் உங்க இருதயத்துல வாசம் பண்ணுகிற நேரம். அல்லேலூயா, அல்லேலூயா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். எல்லாம் ஆண்டவரை நோக்கி பாருங்க, மனுஷனை பார்க்காதீங்க. ஆண்டவரை கண்களை மூடி ஆண்டவரே உங்க கரங்களை எல்லாம் இருதயத்துக்கு நேரா வைத்து அல்ல பரலோகத்துக்கு நேரா உயர்த்தி, ஆண்டவரே நீர் இந்த மத்தியான வேலையில, அந்தி சந்தி வேலையில ஆண்டவரே நீர் எங்களோடு இடைப்படும்படியாக அன்பு பிள்ளைகள் எல்லாம் இந்த இடத்துல இருக்கிறாங்க அப்பா. ஆண்டவரே அவங்க எவ்வளவு பாடுகள் வந்திருக்கிறாங்களோ, பிரச்சனையில வந்திருக்கிறாங்களோ, போராட்டத்துல வந்திருக்கிறாங்களோ எங்களுக்கு தெரியாது ஏசப்பா. நீங்க ஆண்டவரே இப்பொழுது ஆண்டவரே ஒவ்வொருவர் மேலும் உம்முடைய கரத்தை நீட்டும்படியாக, ஆண்டவரே நீர் ஆசீர்வதிக்கும்படியாக, ஆண்டவரே உம்முடைய பிறந்த நாளில ஆண்டவரே அவர்களுக்கு என்னென்னலாம் தேவைகள் இருக்கிறதோ என் தேவனாகிய கர்த்தர் ஆண்டவரே அப்பா வேதம் சொல்லுகிறது, நான் உன்னை வாளாக்காமல் உன்னை தலையாக்குவேன், உன்னை கீழாக்காமல் உன்னை நான் மேலாக்குவேன் என்று சொன்ன தகப்பன் ஆண்டவரே, ஆண்டவர் இயேசு சுவாமி இந்த மத்தியான வேலையில அப்பா ஆண்டவர் எத்தனையோ பிள்ளைகள் கடன் பிரச்சனையில வந்திருக்கலாம், கண்ணீரோடு வந்திருக்கலாம், குடும்பத்திலே சமாதானம் வந்து இல்லாமல் வந்திருக்கலாம், வியாபாரத்துல ஆண்டவரே ஒரு ஆசீர்வாதம் இல்லாம வந்திருக்கலாம், ஆண்டவரே தடைப்பட்ட காரியங்கள் கர்த்தர் மாற்றுவாரா என்று சொல்லி ஒரு ஏக்கத்தோடு வந்திருக்கலாம், ஆண்டவரே பலவீனத்துல வந்திருக்கலாம், என்னால நடக்க முடியலையே, நான் என்னால மருந்து மாத்திரை கூட வாங்க முடியலையே, என்னால குடும்பம் நடத்த முடியலையே, என்னால பிள்ளைகளை படிக்க வைக்க கூட முடியலையே என்று சொல்லி யாருக்கிட்டையும் சொல்ல முடியாத ஒரு வேதனையோடு வந்திருக்கலாம் ஆண்டவரே. எப்போது அவர்கள் அந்த மனுஷனிடத்திலே சொல்லவில்லைப்பா ஆண்டவரே, உங்களிடத்திலே சொல்லி கொண்டு இருக்கிறாங்க. மனசுல சொல்லுங்க, ஆண்டவரே அப்பா என் குடும்பத்தை ஆண்டவரே பாதுகாத்துக் கொள்ளுங்க. தூரத்துல இருக்கிறாங்க பிள்ளைகள்லாம், ஆண்டவரே நான் இங்க இருக்கிறேன், என் பிள்ளைகள் ஒரு நாளைக்கு வெளியில போய் வீடு வந்து சேர்வது எவ்வளவு பெரிய பாக்கியமா இருக்குது ஆண்டவரே இயேசு சுவாமி. ஆண்டவரே பிள்ளைகளுக்கு ஆண்டவரே திருமண காரியத்தை நடத்தி இருக்கிறோம், குழந்தை பாக்கியத்தை தாங்க ஆண்டவரே. பிள்ளைகளுடைய திருமணத்துக்கு வாங்கின கடன் கூட இன்னும் கொடுக்க முடியல, அந்த கடன் பிரச்சனையை நீங்க மாற்றுங்க ஆண்டவரே, இப்பொழுது இயேசுவின் நாமத்தினால, இயேசுவின் வல்லமையுள்ள நாமத்தினால கேட்கிறையா, இயேசு பிறந்த நாளில வேதம் சொல்லுகிறது, என் நாமத்தினாலே நீர் எதை கேட்கிறீரோ அதை நான் செய்வேன் என்று சொன்னவர். எப்பொழுது ஆண்டவரே வாய் திறந்து ஏசப்பா ஏசப்பா என்று சொல்லி நீங்க கேட்கும் பொழுது அவர் இன்றைக்கு இரவு இந்த மத்தியான வேளையில அந்தி சந்தியில என் தேவனாகிய கர்த்தர் ஆண்டவரே, இது உலகத்துக்கு ரட்சகர், உலக ரட்சகர் இயேசுவாகிய எம்பெருமான் இந்த ஸ்தலத்துல இருக்கிறார், நம்ம மத்தியில இருக்கிறார்.
சார், அப்படி வந்துருங்க, அப்படி வந்துருங்க. அப்படி போயிடுங்க, அப்படி போயிடுங்க.
இந்த மத்தியான வேளையில ஆண்டவரே நீர் இறங்குவீராக, நீர் இறங்குவீராக. எங்கள் குடும்பத்துக்கு தலைவராக இருங்க, எங்களுக்கு தாயின் தகப்பனா இருங்க. வேதம் சொல்லுகிறது, தாயின் தகப்பனை மறந்து போவார்கள், நான் உன்னை மறக்கவே மாட்டேன்.
ஆமென்.
அல்லேலூயா. இந்த வந்த ஒவ்வொருவரையும் இயேசு மறக்க மாட்டார்.
எஸ்.
அவருடைய உள்ளம் கையில இன்னைக்கு வரைந்து கொண்டார். அல்லேலூயா. உள்ளம் கையிலே அவர் உங்களை எழுதி கொண்டார். அல்லேலூயா. இந்த போட்டோ எடுக்கிறதுலாம் இங்க பூமியில தான், ஆனா பரலோகத்திலிருந்து ஒரு அவருடைய கண் பார்த்து கொண்டிருக்குது. அல்லேலூயா. பரலோகத்திலிருந்து அவருடைய கரம் உங்களை மேல நீட்டி கொண்டிருக்கிறது. அவர்தான் ஆசீர்வதிக்கிற தேவன், அவர்தான் மேன்மைப்படுத்துகிற தேவன், அவர்தான் ரட்சிக்கிற கர்த்தர், அவர்தான் உங்களை வாளாக்காமல் தலையாக்குகிற கர்த்தர். ஆண்டவரே, நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை நான் பெருகவே பெருக பண்ணுவேன் என்று சொன்ன தெய்வம் ஆண்டவராக இயேசு நாமத்தினாலே உங்களை நாங்கள் வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம். அன்பு சகோதரர் பாஸ்கர் ஐயா வந்து ஒரு பாடலை பாடுறோம். ஏன்னா அவங்க வந்து சுவிசேஷம் அறிவிக்கிறவங்க, அவங்க நல்ல வாஞ்சியோடு ஊழியம் செய்யறவங்க. அல்லேலூயா. இந்த பேனர் எடுத்துட்டு வரதுக்கு பாருங்க எவ்வளவு தடையாயிடுச்சு. ஆனால் கர்த்தர் முடிக்கிறதாங்கடி கொண்டு வந்து வச்சுட்டார். அல்லேலூயா. Thank you. ஒரு பாட்டு பாடுவாங்க, அருமையான பாடல். அந்த பாட்டு முடிச்ச உடனே எல்லாருக்கும் நல்ல விருந்து உங்களுக்கு.